எப்படி பார்க்கறதுக்கே மணல் மணலாக அப்படியே கோல்டு கலரில் இருக்குல்ல, இந்த மாதிரி நெய்யை வீட்டிலே நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Mom's Kitchen and Entertainment. பசும்பால் வாங்கி நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சோம்னா மேலே திக்கான லேயராக பால் மேலே ஆடை விழுகும். இதில் வந்து பதினஞ்சு நாளாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்துக்கலாம். இது வந்து பசுமாட்டு பால்லேருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான பாலாடை. இது இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கால் பங்கு ஆடை சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் வாசி வர்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு விடாமல் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வெண்ணெய் வந்து பாலாடையிலேருந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த பாலாடையை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்து அரைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெண்ணெய் வந்து கையில் ஒட்டாமல் வரும். இன்னொரு பாத்திரத்தில் வேறு நான் ஆடை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நான் வந்து அடித்து இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வெண்ணெய் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. நம்ம உருட்டும் போதே கையில் பந்து மாதிரி உருண்டு வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இந்த வெண்ணெய் நமக்கு வந்து கெட்டியாக கிடச்சிருக்கு. இப்போ இதில் உள்ள எக்ஸஸாக இருக்க அந்த பாலெல்லாம் வந்து நம்ம அலசி எடுக்க போகிறோம். அதுக்காக அந்த வெண்ணெயோட தண்ணி சேர்த்து நம்ம அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது பிசைய பிசைய எக்ஸஸாக உள்ள அந்த பாலெல்லாம் நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்துடும். இப்போது இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு இப்போது கேஸ் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருக ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு முழுசாக ஓரளவு உருகி வந்துருச்சு. இப்போது ஒரு கரண்டி வச்சு நல்லா அதை முழுசாக கலந்து விட்டுக்கலாம். அங்கங்கே கட்டி ஏதாவது இருந்தால் அதுவும் முழுசாக உருகட்டும். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி வெண்ணெயில் உப்பு சேர்க்குறது எதுக்காகன்னா நெய்யோட டேஸ்ட்டு வந்து நமக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. சைடில் உள்ள அந்த ஓரங்கள்லையும் நல்லா எடுத்து விடுங்க. இல்லாட்டி சென்டரில் மட்டும் சீக்கிரமாக நமக்கு நெய் முறிஞ்சு வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கனாக்கா நெ வெண்ணெய் வந்து பொங்கி ஊற்றிரும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு கொதிச்சிட்ருக்கு வெண்ணெய்.
இப்போது அந்த வெண்ணெயில் உள்ள எக்ஸஸ் தண்ணியெல்லாம் நமக்கு வந்து சுண்டி இந்த அளவுக்கு வெண்ணெய் வந்து கெட்டியாயிருக்கு. இப்போ அதில் உள்ள பாலும் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அந்த வெண்ணெய் வந்து நல்லா உருகி பால் தனியாக வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நமக்கு அந்த அடியில் உள்ள பால் வந்து நல்லா சுண்டி வெண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் அந்த பால் வந்து நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது பால்லேருந்து வெண்ணெய் பிரிஞ்சு நல்லா நெய்யாக மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பதம் நமக்கு வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து முருங்கைக்கீரை வந்து ஒரு கொத்தளவு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ஏலக்காய் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கருவேப்பிலை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஃப்ளேவர் பெஸ்ட்டான ஃப்ளேவர் எது கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருங்கைக்கீரை தான். இப்போ அதில் நான் ஒரு கொத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு நெய் வந்து பொங்கி வருது. இப்போ இதில் நாம் எடுத்திருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா முருகி வீடே வந்து மணக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு ஒரு கிளாஸ் பாட்டிலோ இல்லை சில்வர் பாட்டில்லையோ இந்த நெய்யை வந்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த அடியில் உள்ளதை வேஸ்ட் பண்ணிடாமல் அதையும் அதோட சேர்த்துட்டு நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி அமுக்குனிங்கன்னா சுத்தமாக அதில் இருக்க நெய்யெல்லாம் நமக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு வடித்து எடுத்துக்கலாம். இந்த வடிகட்ட நெய்யை ஒரு மூடி போட்டு ஓவர் நைட் அப்படியே ஃபுல்லாக விட்டுறலாம். இப்போ மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணோம்னா இந்த அளவுக்கு அப்படியே நெய் நல்லா செட்டாகி மணல் மணலாக நமக்கு வந்து நெய் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டு முறைப்படி சுத்தமான நெய், ஒரு துளி கூட இதில் கலப்படம் இல்லாத நெய் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய்யை குட்டீஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாட்டோட சேர்த்து சேர்த்து கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.